அன்பர்க்கு பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்பநிலை எய்தும் தானே பராபரமே. சிவாய நம. பக்த கோடிகளே, ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவர்களே, அனைவருக்கும் வித்யாலட்சுமி பள்ளி சார்பாக அடியன் அசோக்குமாரின் பணிவான வணக்கங்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த பக்த கோடிகளே, இறைவனுடைய திருவுள்ளத்தால் முக்திநாத் யாத்திரை மற்றும் பசுபதிநாத் யாத்திரை இறைவனை தரிசிப்பதற்கான இறையருளும் திருவருளும் நமக்கு அனுமதி கிடைத்திருக்கிறது. அந்த வகையிலே எல்லாம் வல்ல பரம்பொருளின் கருணையினாலே வருகின்ற மார்ச் மாதம் பல பேருடைய வேண்டுதலின்படி முக்திநாத் மற்றும் பசுபதிநாத் தரிசிப்பதற்கு அனுமதி கிடைத்து நாம் பயணிக்க திட்டமிட்டிருக்கின்றோம். அடியார் பெருமக்களே, நாம் கடந்த முறை நவம்பர் மாதம் நாம் முக்திநாத் யாத்திரை, சாலகிராம் யாத்திரை, காசி, அயோத்தியா, மதுரை, நைமிசாரண்யம், சித்ரகூட், வைத்தியநாத், ஜனக்பூர் நிறைய ஊர்களை பார்த்தோம். அளவில்லாத கோயில்களை நம்ம தரிசித்தோம். அதில் தரிசித்து வந்தவங்கெல்லாம் ரொம்ப ஆனந்தம், ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு ஆனந்த வெள்ளத்தில் இருந்ததுனால அவருடைய உறவினர்கள் மீண்டும் மீண்டும் இந்த யாத்திரை எப்பொழுது நீங்கள் பயணிக்க போயில்லை என்று எனக்கு கேட்டவனும் இருந்தாக நானும் அமைதியாக இருந்தேன். இறைவனுடைய திருவுள்ளம், இறைவனுடைய அனுமதி கிடைக்க வேண்டும். அதால் ஒரு 3 நாட்களுக்கு முன்பு தான் எனக்கு இந்த அனுமதி கிடைத்தது. 3-4 நாட்கள் ஆச்சு. ஓகே, இன்று நம்முடைய 1ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026 புத்தாண்டு. அது நம்முடைய அடியார் பெருமக்களுக்கு இந்த மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். அதன்படி இன்று 1ஆம் தேதி ஜனவரி மாதம் முக்திநாத் யாத்திரை பயணிப்பதற்காக திட்டமிட்டு இருக்கின்றோம். இறைவனுடைய கருணை, அவன் கருணை இல்லை என்றால் இது முடியாது. ஓகே, இப்போது நம்ம வந்து இந்த யாத்திரை வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் நம்ம கடந்த முறை நம்ம போனது 15 நாள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் என்ன இறையருள் மிக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஆனந்தமாக வந்து நாங்கள் தரிசனம் பண்ணோம். எல்லாம் ரொம்ப சௌரியமாக இருந்துச்சு. அப்போ அந்த வகையில் இப்போ நம்ம வந்து திட்டம் எப்படி போட்டிருக்கோம்னா 15 நாள் நம்ம கடந்த முறை போனது. பட் 15 நாள் இப்போது என்ன சொல்கிறாங்கன்னா 2 விதமாக போயிருந்தோம். 15 நாள், 11 நாள், 2 பயணம் போயிருந்தோம். இந்த 15 அதுக்கப்புறம் சிலர் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க 11 நாள் கூட என்னால் முடியாதுங்க, ஒரு 7 நாளில் நான் எனக்கு டைம் இல்லை, 7 நாளில் போய்ட்டு நான் வந்து முக்திநாதரையும் 12 ஜோதிலிங்கள் ஒன்றான பசுபதிநாரையும் தரிசிக்க வேண்டும் என்று ஆவல் உள்ளவர்கள் 7 நாள் போதுங்க, எங்களுக்கு அதுக்குள்ளே முடியாது, மேலே டைம் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஏற்பாடு பண்ணுகிற 3 விதமான பயண திட்டங்கள், 15 நாள், 11 நாள், 7 நாள் பயண திட்டங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த பயண திட்டத்தினுடைய ஒவ்வொரு பயண திட்டத்துக்கும் முழு விவரம் தனித்தனியாக கொடுக்குறேன். 15 நாளில் என்னென்ன ஊர் தரிசிக்க போகிறோம், 11 நாளில் என்னென்ன ஆலயங்களை தரிசிக்க போகிறோம், 7 நாட்கள் என்னென்ன ஆலயங்களை தரிசிக்க போகிறோம். இந்த டூர் எப்படின்னு சொன்னால், போன தடவை பயணம் செய்ததிலிருந்து சில அனுபவங்களை நான் கற்றுக்கொண்டேன். போன தடவை முக்திநாத் வந்தனால் அப்போ அந்த போக்ரா நகரத்திலிருந்து, அது நான் வந்து நேபாளில் வரக்கூடிய இடம் போக்ரா, அந்த போக்ராலிருந்து போகிறோம். அது வந்து ஒரு 8 மணி நேரம் ஜேர்னி, அது ரொம்ப ஜேர்னி. அது வந்து பஸ்ஸில் போகும்போது ரொம்ப கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, பயணிப்பவரோட சிரமமாச்சு. பட் நம்ம நைட் ரெஸ்ட் எடுத்தோம். இருந்தால் கூட அது வந்து கொஞ்சம் சிரமமாக தெரிஞ்சதுனால நான் இந்த இதை என்ன பண்ணிட்டேன்னா, ஸ்கார்பியோ வந்து ஒரு 7-8 பேர் உட்காரலாம். பட் நான் வந்து முடிவு பண்ணிவிட்டேன் 6 பேர் போதும். காஸ்ட்லி தான் வண்டி வந்து. அந்த நம்ம இந்தியன் மணிஸ் வந்து 18,000 ரூபா கேட்குறாங்க ஒரு வண்டிக்கு. ஒரு 6 பேர்னால் 3,000 ரூபா ஆக போகுது, போனால் போகுது, சௌகரியமாக இருக்கலாம், ரொம்ப குலுங்காமல் பாடியெல்லாம் அலட்டல் எல்லாம் இருக்கும். அதுக்காக நான் வந்து ஸ்கார்பியோ தான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில் நம்ம வந்து இந்த பயணம் நம்ம வந்து முடிவு செய்திருக்கின்றோம். இப்போ நீங்கள் வந்து இந்த 15 நாள் திட்டம், அதுக்கடுத்து வந்து 11 நாள் திட்டம், இந்த 7 நாள் திட்டம், இதுக்கு விருப்பம் உள்ளவர்கள், அடியார் பெருமக்கள் விருப்பம் உள்ளவர்கள் என்னிடத்துல தொலைபேசி நம்பர், என்னோட தொலைபேசி நம்பர் எண் வந்து அதில் நான் கீழே கொடுக்குறேன். இந்த தொலைபேசி எண் நம்பர் என்று நான் கொடுக்குறேன். அந்த தொலைபேசி நம்பர் நம்மகிட்ட இருந்து இல்லையாப்பா, அந்த நம்பர் நான் கொடுக்குறேன். அது அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் புக்கிங் செய்யணும். நீங்கள் கேட்பீங்க பணம் எவ்வளோ ஆகும் தோராயமானு கேட்பீங்க. பணம் வந்து பார்த்திங்கன்னா போன தடவை நாங்கள் போயிருந்த பயண திட்டத்தினுடைய பண திட்டம் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏறத்தாழ ஒரு 65,400 ரூபா பண்ணியிருந்தோம். அந்த 7 நாள் பயண திட்டம்ன்றது அவ்வளோ வராது, அது ரொம்ப கம்மியாகும். டைமும் கம்மி, அமௌண்ட்டும் கம்மி வருது. நான் அதுக்கான விவரங்கள் தனித்தனியாக கொடுக்குறேன். ரொம்ப லக்ஸுரி. இந்த 7 நாள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சென்னை டு காட்மண்டு வரையும் ஃப்ளைட்டு, காட்மண்டு டு போக்ரா போகிறதும் ஃப்ளைட்டு, ஃபுல்லி ஃப்ளைட்டு போனால் ரெஸ்ட்டு தான். அந்த போக்ராலேருந்து ஜோம்சம் போகிறதும் ஃப்ளைட்டு இருக்குது. பட் ஃப்ளைட்டு கிடைக்கல. அந்த வானிலை எதுவாக இருந்துச்சுனாக்கா அந்த ஃப்ளைட் ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஸ்டாப் பண்ணிட்டு என்ன பண்ணுறதுன்னா, இப்போ நம்ம இப்போ இதுதான் ஸ்கார்பியோ போகணும். சேஃப்டி வந்து ஸ்கார்பியோவில் போய் ஸ்கார்பியோ வந்துடுறது ரொம்ப சேஃப்டி. ரெண்டாவது வந்து 7,000 ரூபா, அதை பற்றி பிரச்சனை இல்லை. 7,000 நீங்கள் கொடுக்க தயாராக இருப்பீங்க. போகிறதுக்கு மட்டும் 7,000, வரத்துக்கு 7,000. பட் திடீர்னு வானிலை கேன்சல் ஆகி போச்சுன்னா மறுபடியும் பணம் ரிட்டர்ன் வாங்கணும், மறுபடியும் அதுக்கப்புறம் நம்ம காத்துண்டு வண்டி பேசணும், டைம் ஆகும். அதனால் இப்போ யோசிக்கிறோம். ஸோ இந்த திட்டம் இப்படி தான் வகுத்து வச்சுருக்கோம். இதுக்கான தனி விவரங்கள் உங்களுக்கு தனி வீடியோவாக உங்களுக்கு வெளியிடப்படும் ஒவ்வொரு இதுவும். இந்த வகையில் திட்டமிட்டு இருக்கிறோம். இறைவனுடைய திருவுள்ளம் அடியார் பெருமக்களுக்கு யார் இறைவனுடைய அனுமதி இருக்கிறதோ அவர்களெல்லாம் கண்டிப்பாக என்னிடத்தில் தொடர்பு கொள்வீர்கள். அவர்கள் என்னுடைய தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த யாத்திரையை புக்கிங் செய்து கொள்ள வேண்டும். அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எப்படி பணம் அனுப்பணும்னு கேட்டிங்கன்னா வந்து நாங்கள் அந்த நம்பர் கொடுப்போம். அதில் நீங்கள் ஒரு 10,000 ரூபா ஜிபே பண்ணிடலாம், போதில்லை, அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கேட்பேன். ஏன்னா டிக்கெட் எடுக்கணும் முதல்ல, ஹோட்டல் அதுக்கு மட்டும் ரொம்ப முக்கியம். ஹோட்டல் புக் பண்ணணும் 3 months முன்னாடி அந்த புக் பண்ணணும். இதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு உங்ககிட்ட வாங்கிக்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 59,000 ரூபா தான் பட்ஜெட் வரும். அந்த ஃப்ளைட்டில் போய் ஃப்ளைட்டில் வர்றது 7 டேஸ்க்கு. அது ஃப்ளைட்டு ஹோட்டலில் வந்து ஒரு 3 ஸ்டார் 4 ஸ்டார் ஹோட்டல் இந்த 7 டேஸ் ப்ரோக்ராம். அதில் 2 ஸ்டார் ஹோட்டல் தான் வரும். 11 days and 15 days 2 star. இது வந்து 5 ஸ்டார் கேட்டகரியில் தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில் இந்த பதிவை நான் சொல்லி, புத்தாண்டு பிறந்திருக்கிறது. எல்லோர் குடும்பத்திலும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து மக்களும் ஆனந்தமாக வாழ வேண்டும். மதம் இனம் இன்றி எல்லா மக்களும் ஆனந்தமாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், ஒவ்வொரு இரவும் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டி இந்த புத்தாண்டில் எல்லோர் வீட்டிலும் திருமணம் ஆகவில்லை என்றவர்களுக்கு திருமணம் ஆக வேண்டும். பிள்ளைகளுக்கு திருமணம் இல்லை என்றாங்க, குழந்தை பாக்கியம் இல்லை என்பது குழந்தை பிறக்க வேண்டும். நோயில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும். வியாபாரத்தில் பாதிக்கப்பட்டவர்களை வியாபாரம் தழைத்து வேண்டும். இந்த ஒவ்வொருவருடைய தேவைகளையும் இறையருளும் திருவருளும் இந்த 26 பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்ற இறைவனோட பிரார்த்தனையோடு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.